11ஆம் நாளுக்கான விசுவாச அறிக்கைகள். பிள்ளைகளுக்கான விசுவாச அறிக்கை. நான் தேவனுடைய பிள்ளை. ஆனால் அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அதாவது அவருடைய நாமத்தில் விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிற உரிமையை அவர் கொடுத்தார். நான் பயந்து கலங்க மாட்டேன், ஏனெனில் தேவன் என்னுடன் இருக்கிறார். நான் அன்போடு அதிசயமாக உருவாக்கப்பட்டவன். நான் தேவனை நம்புகிறேன், அவர் எனக்கு உதவுகிறார். நான் இயேசுவைப் போல அன்பாக இருப்பேன். நான் உண்மையை பேசுவேன். நான் மற்றவர்களுக்கு நல்லவன் ஆக இருப்பேன். நான் தேவனுக்காக மகிழ்ச்சியுடன் பாடுவேன். நான் எதையும் இயேசுவின் வல்லமையால் செய்ய முடியும். நான் அஞ்சமாட்டேன், ஏனெனில் தேவன் என்னை காப்பார். நான் தேவனுடைய திட்டத்தில் சிறப்பு உள்ளவன். நான் மற்றவர்களை மன்னிப்பேன், இயேசு எனக்கு மன்னித்தது போல். நான் தேவனுடைய வார்த்தையை கேட்பேன் மற்றும் அதன்படி நடப்பேன். நான் தேவனுடைய ஒளியாக இருப்பேன். நான் தேவனுடைய சமாதானத்தில் வாழ்வேன். நான் நன்றியுள்ள இதயமுடையவன். நான் தேவனுடைய வாக்குறுதிகளில் நம்பிக்கை வைப்பேன். நான் நம்பிக்கையுள்ளவன், ஏனெனில் தேவன் எனக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். நான் தேவனை நாள்தோறும் பிரார்த்தனை செய்கிறேன். நான் தேவனுடைய ராஜ்யத்துக்கான சிறிய வீரன். ஆமென்.